நம்ம கூட அல்லாஹ் இருக்கிறான். குரான்ல அல்லாஹ் சொல்லிட்டான், நஹுனு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், உன் உயிர் நரம்பு விட கிட்ட அல்லாஹ் இருக்கிறான். அதே குரான்ல அல்லாஹ் சொல்லிட்டான், வாலமு அன்னஃபிக்கும் ரசூல் அல்லாஹ், உங்க கூடவே ரசூல்லா இருக்கிறாங்கன்ட்டு. அவ்வளவுதான். அல்லாஹ் சொன்னா நம்ம நம்பிட வேண்டியதுதான், பேச்சே கிடையாது. சாதாரணமா ஒரு பொம்பளை ஆ திடுமுன்னு அவளுக்கு வந்து அந்த தொழுகை நீக்கமான நாள், தொழுகை நீக்கமான நாள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாள் அது அவளுக்கு சில நேரத்தை முன்ன பின்ன வரும், சரியான டேட்டில் வர்றதில்லை, சில நேரத்தில் முன்ன பின்ன வரும். அப்படி ஒரு நாலு நாள் தள்ளி போயிடுச்சு. இருந்தாலும் சரி, நம்ம தான் இதுதான் நம்மளுக்கு ஒரு வியாதி தானே, சரியான முறையில் வர்றதில்லை, கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும். சரி எதுக்கும் டாக்டர்கிட்ட போய் காட்டலாமேன்னு லேடி டாக்டர்கிட்ட போய் காமிச்சான். பார்த்த உடனே அந்த அம்மா சொல்லிட்டாங்க, நீ வந்து குழந்தை உண்டாயிருக்கிறேன்ட்டு. இப்போ அவ வயிற்றுல அவ குழந்தை உண்டாயிருக்கிறது அவளுக்கு தெரியல, அவ குழந்தை உண்டாயிருக்கிறாரு இன்னொருத்தர் தான் சொல்ல வேண்டியது இருக்குது. அந்த லேடி டாக்டர் தான் நீ குழந்தை உண்டாயிருக்கு சொல்லு. சில நேரத்தில் இந்த லேடி டாக்டருக்கு பார்த்துட்டு சொன்னாங்கன்னா, நீ ரெட்டை குழந்தை உண்டாயிருக்கிற, இப்போ எத்தனை ரெட்டை குழந்தை உண்டாயிருக்கு. அப்போ உடனே நம்பிடுறா, உடனே எல்லாத்தையும் வந்து சொல்றா, நான் குழந்தை உண்டாயிட்டேன், நான் குழந்தை உண்டாயிட்டேன். அது எப்படிமா உனக்கு தெரியும்? இப்பதான் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தேன், டாக்டர் சொன்னாங்களே நீ குழந்தை உண்டாயிட்டேன்னு, நான் குழந்தை உண்டாயிட்டேன், நான் குழந்தை உண்டாயிட்டேன். அப்ப டாக்டர் சொன்னா நம்பிட்டேன், உனக்கு அது தெரியல, ஆனா சொன்னா நம்பிட்டேன்ல. நம்ம கூட அல்லாஹ் இருக்கிறதாக அல்லாவே சொல்றான், நம்ம கூட ரசூல் இருக்கிறதாக அல்லாவே சொல்றான், பின்ன நம்பிட வேண்டியதுதான். அல்லாஹ் ரசூல் என் கூட இருக்கிறாங்க போப்பா.